ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், த்ரோட் பெயின், அதனால தான் வீடியோ போட முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைண்டில் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது தான். இதுவும் ஒரு விஷயம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் லவ்ங்க. அது என்னென்னா, நம்மளை நம்ம லவ் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்து நம்மளை லவ் பண்ணணும். நம்ம அழகு, நம்ம தைரியசாலி, நம்மளால் என்ன என்ன எதுனாலும் முடியும் அப்படின்ட்டு நம்ம வந்து நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணணும். நம்ம செல்ஃப் லவ் நம்ம லவ் பண்ணணும். பிஃபோர் மேரேஜ்னு பார்த்தீங்கன்னா, அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, இல்லை அண்ணா யாருனாலும் சொல்லுவாங்க, ஏய் நீ சூப்பராக இருக்கியே, அழகாக இருக்குது ட்ரெஸ் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணாலுமே கரெக்ட் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். பட் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃபு இல்லை நம்ம குழந்தைங்க தாங்க. அவன் நம்ம குழந்தைங்க வந்து நம்ம பெற்ற குழந்தைங்க நம்மளை வந்து சொல்கிற வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப. பட் ஒரு சிலருக்கு அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. என்ன தான் இருந்தாலும் நம்ம குண்டாக இருந்தாலும் குண்டாக இருக்குன்னு தாங்க உலகம் பேசும். ஒல்லியாக இருந்தாலும் என்ன விஷமான்னு கேட்குவாங்க, இல்லைன்னா சோறு போடலையான்னு கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து காதில் வாங்கவே கூடாதுங்க. நம்ம நம்ம லவ் பண்ணணும். நமக்கு நம்ம தாங்க அழகு. அப்படி இருந்தால் தான் நம்ம எதையுமே வந்து ஃபேஸ் பண்ண முடியுங்க. நெக்ஸ்ட்.